உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் மோனிஷா. உங்க ஏரியால நடக்கக்கூடிய நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ஆதன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம ஷோக்கு கெஸ்டா வந்திருக்கவர் விஞ்ஞான ஜோதிடர் ஆம்பூர் வேல்முருகன் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
முதல் கட்டமாக மேஷ ராசி நேயர்களுக்கு வந்து எப்படி இருக்கும் சார் குரு பயிற்சி?
மேசராசிக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஜென்ம குருவாக, அவங்க ராசியிலே ஜென்ம குருவாக சஞ்சரித்து பல வகையில் மனக்குழப்பம், எதுலையுமே முடிவெடுக்காத முடியாத சூழல், சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், தெளிவில்லாத மனநிலை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தந்த குரு பகவான் வந்து தற்போது அவங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போறார். பொதுவாகவே ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது நற்பலன்களை தருவார். அந்த மாதிரி இப்போ ரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், பொருளாதார நிலையில மேம்பாடு, எதிலும் வெற்றி பெறக்கூடிய நிலை, அவங்க பேச்சால மற்றவர்களை எளிதில் கவர்வது, இவங்க பேச்சுக்கு மற்றவர்கள் மதிப்பளிக்கக்கூடிய சூழல், அதே நேரத்தில் குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, தடைப்பட்ட சுபகாரியங்கள், அதாவது திருமணம், குழந்தை பாக்கியம், இந்த மாதிரியான சுபகாரியங்கள்லாம் அவங்களுக்கு நடக்கிறது. எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் தரக்கூடிய குரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதே நேரத்தில் நீண்ட நாளாக அவங்களுக்கு வர வேண்டிய பணமும் தற்போது வந்து சேரக்கூடிய சூழல் இருக்கும். இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான பலன்களை தரக்கூடிய குரு பயிற்சியாக இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. இது எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் நற்பலன்களை தரக்கூடிய நிலையில இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு அமைய போகுதுங்க.
ஸோ அடுத்து ரிஷப ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்கும் சார்?
இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் பனிரெண்டாம் இடத்துல சஞ்சரிச்சு பல விரயங்களை, மருத்துவ செலவினங்களை, மறைமுக எதிர்ப்புகளை எல்லாம் தந்த குரு பகவான் அவங்களுக்கு இப்ப ஜென்மத்துல சஞ்சரிக்க போகிறார். ஜென்மத்துல சஞ்சரிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா அந்த அளவுக்கு சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் பனிரெண்டாம் இடத்துல தந்திருந்த விரயங்களை இனி குறைப்பார். அதே நேரத்துல உடல் ஆரோக்கியத்துல இருந்த பாதிப்புகள் குறையும், மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் குறையும். இருப்பினும் ஜென்மத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது கடந்த காலங்களில் நடந்த எதிர்மறை நிகழ்வுகளுக்கான படிப்பினைகளை கொடுப்பார். எதனால இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது, இவங்க எந்தெந்த விஷயத்துல அவங்க மாத்திக்கணும், எது சரி எது தப்பு, அந்த மாதிரியான விஷயங்கள் கொடுப்பார். இவங்க வந்து அது மட்டும் இல்லாம கடந்த காலங்களில் நடந்த எதிர்மறையான நிகழ்வுகளை நினைச்சு மனக்குழப்பம், வருத்தம், எதிர்மறை சிந்தனைகளை வளர்க்கிறதை விட்டு நேர்மறை சிந்தனையை இவங்க வளர்த்து கொண்டால் இந்த குரு பெயர்ச்சினால பெரிய அளவு பாதிப்பு கிடையாது. அதனால வந்து எதுவுமே பாசிட்டிவாக பார்க்கணும். மனசுல வந்து ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் அதிகப்படுத்திக்கணும்.
எந்த விஷயத்திலையும் கவலைப்படாம தன்னுடைய செயல்களில் அதிக கவனம் செலுத்தி அவங்க பணிகளில் முழு நேரமாக அவங்க செயல்பட்டாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியால பெரிய அளவு தீமைகள் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷயத்தை மாற்றிக்கிட்டாவே அவங்களுக்கு எல்லாமே நற்பலன்களாக தான் அமையும். அதே நேரத்தில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணத்துக்கான முயற்சிகள் எல்லாம் கை கூட்டுறது, தந்தை வழியில் இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய நிலை, இந்த மாதிரியான அற்புதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி இந்த ரிஷபராசினருக்கு தரப்போகுதுங்க. அதே நேரத்தில் இதுக்கான சதவீதம் எந்த அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் நற்பலன்களை உங்களுக்கு தரக்கூடிய நிலையில இருக்கு.
அடுத்து மிதுன ராசி நேயர்களுக்கு.
இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா கடந்த காலங்களில் பதினோராம் இடத்துல குரு பகவான் இருந்தாருங்க. ஆஹ் மற்ற கிரக நிலைகளால சின்ன சின்ன பாதிப்புகள், பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், பொருளாதார நிலை மேம்பாடு, புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கிறது, புதிய வேலைக்காக முயற்சி பண்ண புதிய வேலை கிடைக்கிறது, நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவது, திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கிறது, பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வு, இது எல்லாம் தந்த குரு பகவான் தற்போது அவங்க ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், மருத்துவ செலவினங்கள் அதிகரிக்கும். சில நேரங்களில் மருத்துவமனையில தங்கி வைத்தியம் பார்க்கக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம். அதே நேரத்துல மறைமுகமான எதிர்ப்பு, தொழில் மற்றும் உத்தியோகத்துல வந்து மறைமுகமான எதிர்ப்புகள், வீட்டுல வந்து மறைமுகமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. தேவையற்ற வீண் விரயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால வந்து இந்த காலத்துல பணத்தை வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணாம வீட்டுக்கு எதனா தேவையான பொருட்கள் வாங்குவது, தங்கம் போன்ற விஷயத்துல முதலீடு பண்றது, வீடு, வாகனம் இது போன்ற விஷயங்கள்ல பணத்தை வந்து செலவழிப்பது நல்ல விஷயமாகும். இல்லைன்னா இந்த விரயங்கள் வந்து அதிகமாகக்கூடிய காலம் அப்படின்றதுனால சுப விரயங்களா நம்ம மாத்திக்கிறது நம்மோட கையில இருக்கு.
ம்
அது இவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எத்தனை சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் நற்பலன்களை தரக்கூடிய நிலையில இருக்கு.
ம் இப்போ மருத்துவ செலவு அதிகமா இருக்கும்னு சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
இல்லை, மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுக்கான பரிகாரம் அப்படின்னா நம்ம குரு பகவானை வணங்குவது ஒரு சிறந்த பரிகாரம்.
ம்
அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு விஷ்ணு பகவானை வந்து புதன்கிழமையில, அதாவது பெருமாளை போய் புதன்கிழமையில வழிபடுறது மிக சிறந்த பரிகாரமா இருக்குங்க.
அடுத்து கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் சார் குரு பயிற்சி?
கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் பத்தாம் இடத்தை சந்திச்சு நிறைய பேருக்கு தொழில் வேலை இல்லாத நிலை சூழலெல்லாம் குரு பகவான் ஏற்படுத்தினார். சில பேருக்கு விரும்பத்தகாத இடம் மாற்றங்கள், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு விரும்பத்தகாம மாற்றப்படுறது, தொழிலில் உத்தியோகத்துல பிரச்சனை, மனதுல நிம்மதி இல்லாத சூழல், அவங்களோட தன்னுடைய நிலையை தக்க வைத்துக்கொள்ள போராடக்கூடிய நிலை, அது இல்லாமல் அஷ்டம சனியோட தாக்கமும் ஒரு பக்கம் இருக்கிறதுனால இவங்களால எதையுமே முழுமையா செய்ய முடியாத நிலை, ஏதோ ஒரு இறுக்கத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிற நிலையில் அந்த மாதிரி தான் இருக்கும். பல நஷ்டங்கள்லாம் அவங்க பார்த்தாச்சு. ஸோ இந்த குரு பகவான் என்ன பண்ண போறார்? எப்படி இருந்தாலும் அடுத்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சனியோட பெயர்ச்சி நடக்க போகுது.
சனி பகவான் எப்பயுமே ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பலன்களை தரக்கூடியவர். அப்படின்னும் பொழுது இன்னொரு ஆறு மாத காலம் கட்டம் தான் சனி அஷ்டமச்சனியோட தாக்கம் இருக்கும். அதே நேரத்தில் குரு பகவான் வந்து பதினோராம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ அந்த பதினோராம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆகும்போது நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் நிறைவேறுவது, எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல், எந்த சூழ்நிலையும் எதிர்த்து வெல் ஜெயிக்கக்கூடிய நிலை, பொருளாதார நிலையில மிகப்பெரிய ஒரு நண்பர்கள், உறவினர்கள், சுற்றத்தார் எல்லாம் தனக்கு சாதகமாக செயல்படுவது, இது போன்ற அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த குரு பகவான் பதினோராம் இடத்துல தரப்போறார். அதனால வந்து இவ்வளவு நாள் வந்து தொடர்ச்சியா இந்த கண்டகச்சனி, அஷ்டமச்சனி, பத்தாம் இட குரு, இதனால வந்து மிகப்பெரிய இன்னலுக்குள்ளான இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய அற்புதமான நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமையும். இவங்களுக்கான ப எத்தனை சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னா எழுபது முதல் எண்பது சதவீதம் இவங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம்.
ம்
இவங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரம்னா திருப்பதியில இருக்க வெங்கடாஜலபதியை ஒரு
தரிசிச்சுக்கலாம்.
திங்கட்கிழமையில போயிட்டு வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
ம் அடுத்து சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா ஏற்கனவே இந்த கண்டகச்சனியோட தாக்கம் இது வரைக்கும் இந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருந்ததுனால இந்த கண்டகச்சனியோட தாக்கம் அவங்களுக்கு முழுவதுமாக தெரியல. ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிச்சுட்டாங்க கடந்த காலங்களில்.
ம்
இருப்பினும் ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல ச சனி பகவான் கண்டகச்சனியாக இருக்கிறார். இந்த நேரத்துல குரு பகவானும் பத்தாம் இடத்துக்கு போறார். பொதுவாகவே பத்தாம் இடத்துல குரு அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத பலன்களை தரும். அதனால வந்து நம்ம குறிப்பிட்ட என் அதாவது வந்து ஒரு கிரகம் வந்து நமக்கு எந்த நேரத்துல சாதகமாக இருக்கோ அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்வதும், எந்த நேரத்துல சாதகம் இல்லாத நிலையா இருக்கோ அந்த நேரத்துல அந்த குறிப்பிட்ட விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கிறதும் நமக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும்.
ம்
அப்படி பார்க்கும் பொழுது இந்த குருவான் பத்தாம் இடத்துல தொழில் மற்றும் உத்தியோகத்தில் மிகுந்த கவனமா இருக்கணும். கால தாமதத்தை தவிர்க்கணும். உங்களுடைய பணியில கண்ணும் கருத்துமாக செயல்படும். சில நேரங்களில் விரும்பத்தகாத இடமாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்வது நல்லது. பிற்காலம் உங்களுக்கு ஏற்றமிக்கதான் அமையும். அதாவது வந்து இன்றைய ஒரு நாள் இந்த குரு வருடம் முழுதா நம்ம கஷ்டத்தை நம்ம வாழ்க்கை இந்த வருடத்திலே முடிய போகிறது. அடுத்து அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு பயிற்சிகளும் இல்லை நம்ம தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த கோச்சார பலன்கள் பெரிதளவு வேலை செய்யாது.
ம்
அதனால வந்து இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும், எதிர்மறை சிந்தனையை தவிர்த்து நேர்மறை சிந்தனை வளர்த்துக் கொள்வதும், தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுவதும், அளவுக்கு மீறி எதிலுமே ஈடுபடக்கூடாது. தன்னுடைய நிலை என்ன தன் அப்படின்ற அந்த லிமிட்டோடு இருக்கணும். லிமிட்டுக்கு மேலே போகும்போது பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கு. அதில் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொழில் உத்தியோகத்தில் ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக இருக்கணும். ஏன்னா பிரச்சனை வந்தால் அதை நாசுக்காக கையாளணும். அப்படி இருந்தாவே பெரிய அளவுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் வராது. அதே நேரத்தில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இப்படி இருக்கிற பட்சத்தில் வியாபாரத்தில் இருக்கிறவங்க பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
ம்
யாரையும் முழுசாக நம்பக்கூடாது.
ம்
ஏன்னா இவங்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப்பெல்லாம் ஏமாற்றிட்டு போகிற காலகட்டம் இதுவாக தாங்க இருக்கும். ஸோ இந்த வருடம் வந்து இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரங்களும் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குங்க. இவங்களுக்கான எத்தனை சதவீதம் பலன்கள் அப்படின்னா ஒரு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லா ஊர்லேயும் இருக்கும் அந்த காவல் தெய்வம் முனீஸ்வரர் வழிபாடு. அந்த முனீஸ்வரரை வந்து இவங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
ம். அடுத்து கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார் குரு பயிற்சி?
இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு பகவான் அஷ்டம குருவாக சஞ்சரிச்சிருந்தார்.
ம்.
அவங்க வாழ்க்கையில நிறைய தடைகள், பிரச்சனைகள், எடுக்கும் முயற்சிகள்ல எல்லாத்துலயுமே தடை, உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, சின்ன சின்ன விபத்துக்கள், பணம் முடக்கம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கடந்த காலங்களில் குரு பகவான் கொடுத்துட்டு இருந்தார். அதே நேரத்துல இந்த ஜென்மத்துல கேது பகவான் ஒரு அக்டோபர் மாதம் இருந்து அவர் வந்து மனக்குழப்பத்தையும் தூக்கம் இல்லாத நிலை, எதிர்மறை சிந்தனை, ஒரு மாதிரியான வெறுப்பு, விரக்தி, எதுக்காக வாழ்றோம் ஏன் அப்படின்ற அவங்களுக்கு உள்ளே ஒரு கேள்வி, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த கேது பகவான் ஜென்மத்தில் ஏற்படுத்திட்டு இருக்கார். சரி, இப்போ குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். பொதுவாக நம்ம ஏற்கனவே சொன்னதான் ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்றுக்கும் குரு பகவான் நற்பலன்களை தரக்கூடியவர். அப்படி ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் வந்துட்டு அந்த குரு பகவான் அதே கேது பகவானை, அதாவது ஜான் ஜென்ம ராசியில் இருக்கிற கேது பகவானை அவர் பார்க்கிறார். ஸோ இந்த கேது பகவானால் வரக்கூடிய தீய பலன்கள்லாம் குறைஞ்சிரும். எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றம், ஒரு முன்னேற்றம், எதிர்மறை சிந்தனைகள் குறைஞ்சி எல்லாம் நேர்மறை சிந்தனைகள் அதிகரிக்கிறது. அந்த மனக்கவலைகள்லாம் குறைஞ்சி எதிர்காலம் பற்றி பயமெல்லாம் குறைஞ்சி எதிர்காலம் பற்றி ஒரு நம்பிக்கையான எண்ணங்கள்லாம் வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. அதே நேரத்தில் இதுவரை இருந்த உடல் பாதிப்புகள் எல்லாமே சரியாகும், தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படும். தந்தையும் அவங்களுக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. க வெளிநாட்டு தொடர்பான கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சில முயற்சி பண்ணிட்டு இருக்கும். வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குரு மற்றும் மூத்தோரின் ஆசி கிடைக்கும். தெய்வ அனுகூலமும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்கு. அதே நேரத்துல இந்த குரு பெயர்ச்சி ஒரு பக்கம் மிகப்பெரிய நன்மைகளை தந்தாலும் ஏற்கனவே சனி பெயர்ச்சியும் அவங்களுக்கு மிகவும் சாதகமான நிலை இருக்குது. இந்த ஜென்ம கேதுவும் ஏழாம் இட ராகுவும் மட்டும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு, அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த குரு பெயர்ச்சி மிக அமோகமான பலன்களை இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தரக்கூடிய நிலையில இருக்கு. இதற்கான சதவிகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களுக்கு ஒரு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதமான நற்பலன்களை இவங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா மகா கணபதி ராஜகணபதி அப்படின்ற பெயர்ல எந்த விநாயகர் பெருமான் இருக்கிறாரோ, அதாவது வந்து வேற பெயர்களில் போய் வழிபடும் போது அது சிறப்பான பலன்களை தரக்கூடியதா இல்லை. ஸோ மகா கணபதி ராஜகணபதி என்ற பெயருடைய விநாயகர் பெருமானை இவங்க வந்து ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு வழிபடுறது மிக சிறந்த பரிகாரமா இவங்களுக்கு இருக்கும்.
ம். அடுத்து துலாம் ராசி நேயர்களுக்கு.
துலாம் ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு இது வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சிருந்தார். ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சு அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், நீண்ட நாளாக திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கிறது, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. இது போன்ற அற்புதமான பலன்களை எல்லாம் இந்த குரு பகவான் அவங்களுக்கு தந்துட்டு இருந்தார். அதே நேரத்தில் ஜென்மக்கேது இருக்கும்போது அந்த ஜென்மக்கேதுவின் தாக்கத்தை போன வருடம் ஏப்ரல் மாதத்திலிருந்து குறைச்சாரு. ஜென்மக்கேது விலகிடுச்சு. இப்போ ஜென்மக்கேது மிகவும் மிகவும் நற்பலன்களை அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு என்ன பண்ண போகுது, குரு பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக சஞ்சரிக்க போகிறார். பொதுவாகவே குரு பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டம குருவாக சஞ்சரிக்கும் பொழுது பண முடக்கம், எதிர்பாராத பிரச்சனைகள், சின்ன சின்ன அவமானங்கள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, அதே நேரத்துல எதிரிகளால் வீண் பிரச்சனைகள், இந்த மாதிரியான விஷயங்களை அவர் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்குது. வாகன பயணங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இரவு நேர பயணங்கள் மற்றும் நீண்ட தூர பயணங்களை அந்த தவிர்க்கிறது நல்லது. இருப்பினும் எதிர்பாராத பணவரவை இவங்க தரக்கூடிய இந்த குரு பகவான் எதிர்பாராத பணம், மிகப்பெரிய அளவுக்கு மீறிய எதிர்பாராத பணம், இவங்களுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். இருப்பினும் இந்த காலகட்டங்கள் ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டங்களாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளை இந்த காலத்தில் பகைச்சக்கூடாது. முக்கியமாக ரமேஷ், சுரேஷ் இந்த மாதிரி பெயருள்ள உயரதிகாரிகளிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ரமேஷ், சுரேஷ், விஜயன் இந்த மாதிரி பெயர்கள், ஓகேங்களா? ஸோ
இது எது பர்டிகுலர் ரீசன் இருக்கா இந்த மாதிரி?
இல்லை, அந்த பெயர்கள் இருக்கிறவங்க உயரதிகாரி தான் அவங்களால பிரச்சனைகள் வரும். அதுக்காக நான் சொல்ல வரேன். ஸோ அந்த மாதிரியான உயரதிகாரிகள் கொஞ்சம் இருக்கும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. இவங்க ஒரு இவங்களுக்கு எத்தனை சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஐம்பது சதவீதம் தான் இவங்களுக்கு நற்பலன்கள் நம்ம சொல்ல முடியும். அதே நேரத்தில் இவங்க வந்து ஸ்ரீபெரும்புதூரில் ஆதிகேசவ பெருமாள் ராமானுஜர் சன்னதி இருக்கு. அங்கே போயிட்டு இவங்க ஒரு வெள்ளிக்கிழமையில வழிபடுறதுனால இவங்களுக்கு அந்த எதிர்மறை பிரச்சனைகள் குறைஞ்சு நேர்மறை பலன்கள் அதிகரிக்கக்கூடிய நிலை ஏற்படும்.
அடுத்து விருச்சிக ராசி நேயர்கள்.
இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்க்கும் பொழுது இது வரைக்கும் ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சிருந்தார். ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது எதிரிகளால பிரச்சனை, கடன், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படுது. அதே நேரத்தில் வங்கி கடனுக்காக முயற்சி பண்ணும், வங்கி கடன் கிடைச்சிருக்கும். இப்போ இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் அவங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது கணவன் மனைக்குள்ள இருந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும், உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய, கடன் பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ள வந்துடும். எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் அவங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்தில் திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்கான வாய்ப்புகள் ஏற்படும். வீட்டில் மற்ற சுபகாரியங்களாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழில் உத்தியோகத்தில் வந்து கடந்த காலங்களில் பார்த்தோம்னா இவங்களுக்கு மனதுக்கு பிடிக்காத ஒரு வேலையை கிடைச்சி அதை அந்த வேலை செய்யக்கூடிய நிலை, அதனால வந்து நான் ஒர்க் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருந்திருக்கும். இப்போ அந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்தால் இந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் போயிட்டு இனி அவங்க ஒரு சுமூகமான சூழல், அவங்க எந்த கம்பெனியில் வேலை செஞ்சாலும் அந்த கம்பெனிலேயும் ஒரு நல்ல நிலைக்கு போகிறது, ஒரு சூழல் வந்து சாதகமாக அமையிறது, இந்த மாதிரி நல்ல மாற்றங்களை தான் குரு பெயர்ச்சி ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல அற்புதமான மாற்றத்தை தரக்கூடிய நிலையில தான் இந்த விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் இந்த வருடம் ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இருக்கும்.
ரிஷிராசி.
இவங்களுக்கான பலன்கள் இது எத்தனை சதவீதம் வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது, நற்பலன்கள்னு பார்க்கும்போது ஒரு எழுபது முதல் எண்பது சதவீதம் நற்பலன்களை இவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார்?
இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்கும்போது இது வரைக்கும் ஐந்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சிருந்தார். அவங்க வாழ்க்கையில ஆஹ் கடந்த காலங்கள் பார்த்தோம்னா ஒரு ஏழரை சனி இந்த மாதிரி பல கஷ்டங்களை அனுபவிச்சு போன வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் சனி பெயர்ச்சி ஆகும் பொழுது தான் அந்த ஏழரை சனி விட்டு மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் இவங்களுக்கு குரு பெயர்ச்சி சாதகமாக வந்ததுனால ஒரு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் அவங்க வாழ்க்கையில ஏற்பட்டது. ஒரு இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள் இருந்தாலும் நான்காம் இடத்துல ராகுவோட சஞ்சாரம், பத்தாம் இடத்துல கேதுவோட சஞ்சாரம் தொழில் உத்தியோகத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். சரி, இந்த நேரத்துல குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போறார். குரு பகவான் பொதுவாகவே ஆறாம் இடத்துக்கு போறது அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத சூழல் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். எதிரிகளால வீண் பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக வங்கி கடனுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும். இந்த காலகட்டத்தில் வங்கி கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்துல தொழில் உத்தியோகம் இதெல்லாம் சரியா அமையாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல புதிய தொழில் புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதை சரியா பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அவங்க உத்தியோகத்துக்கு போகும்போது அவங்களுக்கு அந்த அளவுக்கு சாதகம் இல்லாத சூழல் நிலவும். ஒரு எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும், இவங்களுக்கான மரியாதை கிடைக்காம போகலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையா இருந்துட்டாங்கன்னா இந்த வருடம் வந்து கிடைக்கக்கூடிய தொழிலை உத்தியோகத்தை அவங்க சரியா ப கையில பிடிச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பிற்காலம் அற்புதமானதாக அமைஞ்சுவிடும். அதனால வந்து எந்த இடத்துக்குமே நீங்கள் ஒரு அஃபிஷியலாக ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா முதல்ல வந்து ட்ரைனியாக வச்சிருப்பாங்க. அந்த நேரத்தில் கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் சரியாகும் அந்த நிலைமை தான். ஸோ அதனால வந்து இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமைவதற்கு இல்லை உத்தியோகம் அமை அமைவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதை பயன்படுத்திக்கிட்டாவே வாழ்க்கையில் பிற்காலம் முன்னேற்றதாக இருக்கும். நம்ம இந்த எதிர்மறையான விஷயங்கள் சில விஷயங்கள் இருந்தாலும் பல விஷயங்கள் அவங்களுக்கு நேர்மறையாக தான் இருக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எந்த சூழ்நிலையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். ஆஹ் இவங்க போற இடத்துல இவங்களுக்கான உத்தியோகத்துல அவங்களுக்கான மரியாதை கிடைக்காது. அது ஒண்ணு மட்டும்தான். அதுவும் ஒரு ஒரு வருடத்துக்கு அப்புறம் அதுவும் சகஜமா சு நல்ல சு இதுவாக மாறக்கூடிய நிலையில இருக்கு. அதனால இந்த குரு பெயர்ச்சி அவங்க பயன்படுத்தி கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கு. ஆஹ் மற்றபடி நம்ம ஏற்கனவே சொன்னதுதான். ஸோ இவங்களுக்கு எத்தனை சதவீதம் பலன்கள் வேலை செய்யும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு அறுபது முதல் எழுபது சதவீதம் நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க எந்த வகை குரு பகவான் குரு பக குருவா நம்ம யா எதையும் வணங்கக்கூடிய நிலையில எதை யா எதை வேணா வணங்கலாம்.
ராகவேந்திரா வணங்கலாம், இல்லை ரமணரா வணங்கலாம், யாரையுமே வணங்கலாம். முக்கியமாக ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவானையும் அங்கே இருக்கிற ஆப சகாயஸ்வரையும் போயிட்டு ஒரு வியாழக்கிழமையில் வழிபடுவது இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் இருக்குங்க.
ம். அடுத்து மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு சார் குரு பயிற்சி?
இந்த மகர ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இது வரைக்கும் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவா குரு பகவான் சஞ்சரிச்சுட்டு இருந்தார்.
ம்.
ஸோ அர்த்தாஷ்டம குருவா சஞ்சரிக்கும் போது தாயோட உடல்நிலை பிரச்சனை, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், உறவுகளால் பிரச்சனை, வண்டி வாகனம் சொத்து தொடர்பான விஷயங்கள்ல பிரச்சனைகள், வாகன பயணங்களில் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறது, மன அமைதியின்மை, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். அதே நேரத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் தடைகள், இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துவார். ஏற்கனவே அவங்க ஏழரை சனியோட பிடியில் இருக்காங்க. ஜென்மச்சனி வேற, ஜென்மச்சனி முடிஞ்சு இப்போ கன வாக்குச்சனி, அதாவது பாதச்சனி கடைசி வருடங்கள் போய் கொண்டிருக்கு. அதே நேரத்தில் ராகு கேது பகவான் இவ்வளோ நாள் நாலாம் இடத்துல இருந்து இப்போதான் மூணாம் இடத்துல ராகும் ஒன்பதாம் இடத்துல கேது இருக்காங்க. சரி, இப்போ இந்த குரு பகவான் நான்காம் இடத்துல சஞ்சரிச்சு அஞ்சாம் இடத்துக்கு சஞ்சரிக்க போகிறார். என்ன நடத்த போகுது அப்படின்றது பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பொருளாதார நிலை மேம்பாடு அதிகம். பூர்வீக சொத்து விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நிலை இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் மிகப்பெரிய வெற்றிகளும், காதல் முயற்சிகள் வெற்றி பெறும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணி திருமணங்கள் கைகூடுவது, குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி பண்ணி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது போன்ற அற்புதமான பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலை இருக்கு. ஏற்கனவே ஏழரை சனி முடிகிற தருவாயில இருக்கு. ராகு பகவானும் மிகவும் சாதகமா இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சி மிக அற்புதமான மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை இந்த மகர ராசிக்கு ஏற்படுத்தும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இந்த மகர ராசிக்கான பலன்கள் நற்பலன்கள் எந்த எத்தனை சதவிகிதம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எண்பது முதல் தொண்ணூறு சதவீதம் நற்பலன்களை தரக்கூடிய நிலையில இந்த மகர ராசிக்கான குரு பெயர்ச்சி இருக்குதுங்க. இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆஹ் நம்ம எல்லாருமே கும்பிடுவோம் கருப்பு சாமி அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கருப்பு சாமியை இவங்க வந்து ஒரு பக்கத்துல எங்க கருப்பு சாமி கோயில் இருக்கோ அந்த கருப்பு சாமி ஒரு சனிக்கிழமையில போயிட்டு இல்லை ஞாயிற்றுக்கிழமையில போயிட்டு இவங்க வழிபடுறது இவங்களுக்கு சிறந்த பரிகாரமா இருக்கும்.
ம். அடுத்து கும்பராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி.
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் குரு பகவான் மூணாம் இடத்துல சஞ்சரிச்சிருந்தார். பொதுவாகவே மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது ஆஹ் மனதில் ஒரு பயம், எதிர்காலம் பற்றிய பயம், எடுக்கும் முயற்சிகளை தடைகள், சுய சந்தேகம், தன்னால் முடியுமா முடியாதா அப்படின்ற மாதிரியான தன்னம்பிக்கை குறைவு, இந்த மாதிரியான விஷயங்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார்.
ம்.
இப்போ குரு பகவான் நான்காம் இடத்துக்கு சஞ்சரிப்பார். நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் பொழுது ஆஹ் தாய் உடல்நிலை பாதி, தாயுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், வீடு வாகனம் சொத்து தொடர்பான செலவினங்கள் வருவது, உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள், அது இந்த மா மன அமைதியின்மை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வாய்ப்பு இருக்கிறால் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அதே நேரத்தில் ஜென்ம சனி வேற நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு ஜென்ம சனின்னு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும், எதிர்மறை சிந்தனை. அதனால் வந்து பாசிட்டிவ் திங்கிங், அதாவது நல்ல நேர்மறை எண்ணங்கள், தன்னால் முடியுன்ற தன்னம்பிக்கையோட இருந்தாங்கனாவே இந்த இந்த குரு பெயர்ச்சி அவங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்களை தரும். எதிலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப அவசியம். அதே நேரத்தில் இயலாதவர்களுக்கு கொடுப்பது, அனாதை இல்லங்கள், முதியோர் இல்லங்கள், இங்கே வந்து அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க செய்கிறது, இந்த ஏழைகளுக்கு உதவுவது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணும்போது மிகப்பெரிய அற்புதமான பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா நரசிம்மரை வழிபடணும். எந்த ஊரில் இருந்து நரசிம்மனாலும் ஓகே, பட் வந்து சோளிங்கரில் இருக்கிற நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் ஒரு சனிக்கிழமையில போய் வழிபடுறது மிக சிறந்த அற்புதமான பலன்களை தரக்கூடிய நிலையில இருக்கும். இவர்களுக்கான சதவிகிதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஐம்பது சதவீதம் நற்பலன்கள் உண்டு.
ம். இறுதியா மீன ராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி எப்படி இருக்குங்க சார்?
இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தோம்னா இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிச்சிருந்தார். அதனால அது வந்து ஒரு நல்ல மா வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள், பொருளாதார நிலைமை இது எல்லாத்தையும் ஏற்படுத்தின. இருப்பினும் அவங்களுக்கு பன்னிரெண்டுல சனி பகவான், அதாவது ஏழரை சனி ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, மற்றவர்களை நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுவது அதனால பிரச்சனை, உறவுகளால் நண்பர்களால் நம்பிக்கை துரோகங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க வாய்ப்பு இருக்கிறதுனால அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பட் இப்போ வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போறார். மூணாம் இடத்துக்கு போகும்போது மனதில் ஒரு பயம் வரும், எதிர்காலம் பற்றி சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை குறையக்கூடிய நிலை இருக்குது. அதனால் தன்னம்பிக்கை அதிகரிக்கணும். தன்னம்பிக்கை அதிகரி தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இவங்க செயல்பட்டாவே இந்த குரு பெயர்ச்சியால் வரக்கூடிய எதிர்மறை சிந்தனைகள் குறையும். இதே நேரத்தில் மனதில் ஏதோ ஒரு எண்ணம் ஓட்டம் இருந்து கொண்டே இருப்பதாக ஒரு சூழல் இருக்கும், எதிர்மறை சிந்தனை. ஸோ அதை தவிர்த்துட்டு இவங்களுடைய பணியில் இவங்க எப்பயுமே ரெஸ்ட்லெஸ்ஸாக இவங்க ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது இவங்களுக்கு பெரிய அளவு எந்த பிரச்சனைகளும் இருக்காதுங்க. அதே நேரத்தில் ஹார்ட் ஒர்க் போட்டுகிட்டே இருக்கணும். எந்த விஷயத்துல இருந்தாலும் எதையுமே தள்ளி போடாமல், சோம்பேறித்தனப்படாமல், எப்பயுமே தன்னை பிஸியாக வச்சுக்கிட்டாவே இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகேங்களா? இந்த குரு பெயர்ச்சி வந்து அந்த அளவுக்கு சாதகம்னா தைரியத்தோட தன்னம்பிக்கையோட எதையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இவங்க வளர்த்துக்கிட்டாங்கன்னா நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சி அற்புதமான பலன்கள் அவங்களுக்கு தரக்கூடிய நிலையில இருக்குங்க. இதுக்கான சதவிகிதம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முதல் அறுபது சதவீதம் நற்பலன்கள் நம்ம சொல்லலாம். இவங்க வந்து திருச்செந்தூர்ல இருக்கிற முருகப்பெருமான ஒரு வியாழக்கிழமையில போயிட்டு வழிபடுறதுனால இவங்களுக்கான தீய பலன்கள் குறைந்து நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய நிலை இருக்குங்க.
ஸோ இது வரைக்கும் நாங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே தெளிவான விளக்கமும் பரிகார முறைகளும் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.